இது வரைக்கும் வந்து நம்ம மொட்டை கிருஷ்ணனையும் சம்போ செந்திலையும் நோக்கி பிடிக்க முடியல. சம்போ செந்தில் தங்கி இருக்கிற இடம் காவல்துறைக்கு இன்னும் தெரிய வரவில்லை. நெருங்க முடியாத அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சம்போ செந்தில் வந்து கோஆபரேட் பண்ணார்னா அவரை நீதிமன்றத்தின் முன்பு ஆஜர்படுத்தி சட்ட ரீதியாக தண்டனையை பெற்று தருவார்கள். அவர் வந்து காந்திய வழியில் வந்து ஆஜராகிறாரா, முரண்டு பிடிக்கிறாரா? இது வந்து காவல்துறை வந்து நடக்கிற விஷயங்கள்ல வந்து பல்வேறு சந்தேகங்கள் கண்டிப்பாக வரத்தான் செய்யும். இதில் வந்து ஒரு மாஜிஸ்ட்ரேட் விசாரணை பண்ணுவார், இதில் வந்து ஒரு டிஆர்ஓ விசாரணை பண்ணுவார். மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, சம்போ செந்தில் கைது நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்படும். இந்த வழக்கு விசாரணை வந்து இருபத்தி ஒன்பது என்றால் நான் சொன்னது முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சில் முடிவதற்கு வாய்ப்பு உண்டு. என்கவுண்டர் வந்துங்க, இவங்க வந்து ஆபத்தான குற்றவாளிகள், கிட்ட நெருங்கும் போதே வந்து பத்து துப்பாக்கியில் சுடுறாரு அப்படின்னா காவல்துறை வந்து அமைதியாக வந்துட சொல்றீங்களா? சம்போ செந்தில் வந்து எல்லா மக்களும் வந்து நடமாடுற இடத்துல கொண்டு போய்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் அஜித்.
சார், ஜூன் பதினெட்டு ஜூலை பதினெட்டுல ஒரு கொலை நடக்குது, ஒரு என்கவுண்டர் நடக்குது சார். திருவேங்கடம் அப்படிங்கிற ஒருத்தவங்கள இந்த கேஸ்ல இருக்க ஒருத்தர் வந்து என்கவுண்டர் பண்றாங்க. இப்போ இன்னைக்கு இதே ஒரு என்கவுண்டர் நடக்குது. ரெண்டு இப்போ சீசிங் ராஜா அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து என்கவுண்டர் பண்றாங்க.
இன்னைக்கு இல்லை, எத்தனாவது இன்னைக்கு தேதி என்ன?
ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசம் இருக்கு சார். ரெண்டு மாசம் அஞ்சு நாள் வருது சார். கரெக்டா ரெண்டு மாசம் அஞ்சு நாள் வருது. ஆனா ரெண்டு கேஸோட என்கவுண்டருமே ஒரே மாதிரியே இருக்கு, ஒரே சூழ்நிலை. ஏன்னா இங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க, ஆயுதம் எங்க இருக்குன்ற மாதிரி தேடி போறாங்க, அங்க தான் ஆயுதத்தை எடுத்து சுட முயற்சி பண்றாரு, என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. இது வந்து திருவேங்கடம். இதுதான் அப்படியே இங்கேயும் அப்ளை ஆகுதுன்றப்போ இது என்ன காரணத்தினால இந்த இது பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது சார். மக்களை தாண்டி விமர்சகர்கள் மத்தியில வந்துட்டு ஏன் இப்படி கொலை பண்ணணும், ஏ பிளஸ் ரவுடியை கொலை பண்றதுக்கு பதிலாக மேபி அவங்கள வந்து கால்லையோ ஒரு தற்காப்புக்காக சுட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்கன்றதை அவர் மூலியமா கேட்டு வாங்கி இருந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று.
பொதுமக்களுக்கு அந்த கருத்தை நான் வரவேற்கிறேன். இது வந்து ஏ ப்ளஸ் ரவுடிகளுக்கும் போலீஸுக்கும் நடக்கிற ஒரு வார், ஒரு போர். அந்த போரில் யார் ஜெயிக்கணும், யார் தோற்கணும். இப்போ வந்து ultimate aim of the state government is to maintain law and order in the state. இந்த நாட்டு மக்கள் அத்தனை பேருமே வந்து நிம்மதியாக தூங்கணும். ஏன்னா இந்த நாட்டு மக்கள் என்னங்க நம்பிக்கையோடு வந்து தங்களுடைய வாழ்க்கையில் பயணங்களை மேற்கொள்ளணும். இந்த நாட்டு நாட்டு மக்கள் சுதந்திரமாக வாழணும், பாதுகாப்பாக வாழணும். பகல் இரவு எந்த நேரத்துலையுமே வந்து எங்கே வேணாலும் போகலாம் அப்படிங்கிற தைரியத்தை உருவாக்கணும். அப்படின்னா ஏ ப்ளஸ் ரவுடிகள் வந்து நாட்டில் அதிகமாக வளரக்கூடாது. ஏ ப்ளஸ் ரவுடிகளே இருக்கக்கூடாது. என்கவுண்டர் வந்துங்க, இவங்க வந்து ஆபத்தான குற்றவாளிகள். அவங்க வந்து எல்லா மக்களும் வந்து நடமாடுற இடத்துல கொண்டு போய் தங்களுடைய ஆயுதங்களை பதுக்கி வைக்க மாட்டாங்க.
அப்படி ஆயுதங்களை வந்து பதுக்கி வைக்கிறதுக்கு தனியான ஒரு இடத்தை தான் அவர்கள் த ரகசியமாக தனியாக இருக்கிறார். இப்போ அவங்க ஒளிஞ்சிக்கிறதுக்கு எப்படி வந்து ரகசியமாக இடத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க? இது வரைக்கும் வந்து நம்ம மொட்டை கிருஷ்ணனையும் சம்போ செந்திலையும் இது வரைக்கும் பிடிக்க முடியல. ஏன்னா ரகசியமான இடத்துல தான் அவங்க ஒளிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி ஆயுதங்களை பதுக்கி வைக்கிறதும் வந்து பொது இடத்துலையோ வெளிப்படையாக தெரிகிற இடத்துல வைக்க மாட்டாங்க. அதனால் ஆயுதங்களை வந்து கைப்பற்று கைப்பற்றினா தான் வழக்கில் வந்து அடுத்த விசாரணையை காவல்துறை வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி ப்ரூவ் பண்ண முடியும். அந்த சூழ்நிலையில் நடக்கிற டிரான்சாக்ஷனில் தான் இந்த மாதிரியான என்கவுண்டர்ஸ் எல்லாம் நடந்துருது. சரி, அது மாதிரியான வழக்கை விசாரிக்கிற இளம் காவல்துறை அதிகாரிகளுக்கும் குடும்பம் இருக்குது, குட்டி இருக்குது, அவங்க பிள்ளை குட்டியை படிக்க வச்சுட்ருக்காங்க. அவருக்கு ஒரு மாமனார் இருக்கார், அவரை நம்பி பொண்ணு கொடுத்துருக்கிறாரு. அவங்களுக்கெல்லாம் என்ன கேரண்டி இருக்குது?
ஒருவேளை கையிலேயோ கால்லயோ சுட்டிருந்தோம்னா நமக்கு இன்ன வரைக்கும் யார் பண்ண சொன்னாங்க அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் வரல சார்.
இல்லை உங்கள் கம்பெனிக்கு உங்கள் கம்பெனிக்கு ஏரோ ரூட் அப்படின்னு வச்சுருக்கீங்க. ஏரோ ரூட்னா ஒரே ரூட்டில் நேராக போய் இலக்கை அடையிறது. ஸோ காவல்துறை வந்து இந்த நீதி என்கின்ற இலக்கை அடைவதற்காக வந்து நடத்துகிற விஷயந்தான் இது போன்ற விஷயங்கள்லாம். இது வந்து காவல்துறை வந்து நடக்கிற விஷயங்களில் வந்து பல்வேறு சந்தேகங்கள் கண்டிப்பாக வரத்தான் செய்யும். அதுங்க அது ஏற்புடையதா ஏற்ப ஏற்ப ஏற்புடையது அல்லதவா அல்லதா ஏற்புடையதாகாதா அப்படிங்கிறத, ஏற்புடையதா ஏற்புடையது அல்லவா அல்லதா அப்படிங்கிறத வந்து மக்கள் முடிவெடுக்கட்டும். இதில் வந்து ஒரு மாஜிஸ்ட்ரேட் விசாரணை பண்ணுவார், இதில் வந்து ஒரு டிஆர்ஓ விசாரணை பண்ணுவார். நம்ம வந்து இதில் வந்து கருத்துக்களை மட்டும்தான் வந்து நமக்கு கருத்து சுதந்திரம் இருக்கிறதுனால கருத்துக்களை மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். அதுவே நமக்கு எல்லைக்கோடு. அதில் வந்து நான் வந்து காவல்துறை இந்த வியூகத்தில் பண்ணியிருக்க முடியும்னு என்னுடைய வியூகத்தை நான் பதிவு செய்கிறேன். நீங்கள் வந்து சந்தேகத்தையே பதிவு செய்கிறீங்க. என்னங்க ஏரோ
சந்தேகம் பதிவு செய்யல சார். என்னன்னா திருவேங்கடம் அவரோட என்கவுண்டர் அப்போயுமே இந்த மாதிரி தாக்குதல் முயற்சி பண்ணாங்கன்ற மாதிரியான ஒரு இதான் கொடுக்குறாங்க. அப்ப எந்த காவல்துறைக்கும் எதுவுமே வந்துட்டு ஆகுச்சா அப்படிங்கிறது தெரிய வரல. இப்ப இங்
இல்லை, காவல்துறை வந்து கைது செய்தது இருபத்தி ஒம்பது பேரை.
ஆனா என்கவுண்டர் பண்ற எல்லாருமே எல்லாருமே முக்கிய புள்ளி தானே சார்.
என்கவுண்டர் என்கவுண்டர் பண்ணது ரெண்டு பேர்த்த. ஆப ஆபத்தா ஆபத்தான குற்றவாளிகளை ரெண்டு பேர்த்த, அவங்க ரெண்டு பேருமே ஆயுதங்களோடு தொடர்புடையவர்கள்.
ஆனா மேபி அவங்கள விசாரிக்கும் போது யார் அந்த நமக்கு இப்போ வரைக்கும் நீங்க நம்ம பேசும் போதா இருக்கட்டும் சரி, எல்லா ஜேர்னலிஸ்ட் பேசும் போதா இருக்கட்டும் சரி, எதோட கேள்வியுமே என்னன்னா பண்ண சொன்னது யாரு, அந்த முக்கிய குற்றவாளி யாரு சொல்லியிருக்குது அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. ஒருவேளை இவங்களெல்லாம் விசாரிக்கும் போது அந்த குற்றவாளி யாருன்றதே தெரிய வந்திருக்கும்ல. முக்கியமான ஆட்களே சம்போ செந்தில், அதுக்கப்புறம் இந்த மொட்டை ராஜேந்திரன், சீசிங் ராஜா.
இல்லை நீங்கள் பொறுத்திருக்கும் போ இல்லை நீங்கள் இரண்டு மாதம் பொறுத்திருந்த போது உங்களுக்கு காவல்துறை வந்து திருப்திகரமாக யார் யாரெல்லாம் கொடுத்தாங்க தெரியுமா? கா காவல்துறை வந்து இரண்டாவது பொற்கொடியை கொடுத்தாங்க. பொற்கொடி யார்? பொற்கொடி யார்?
பொற்கொடி வந்து ஆற்காடு சுரேஷுடைய மனைவி பொற்கொடியை கொடுத்தாங்க. பொறுத்திருந்தாங்க, காவல்துறை பொறுத்திருந்து பயணம் பண்ணதில் பொற்கொடியை கொடுத்தாங்க. பொற்கொடி வந்து என்ன சொல்கிறாங்க, நான் வந்து பொன்னை பாலுவும் நானும் வந்து அவருடைய நினைவிடத்தில் சத்தியம் பண்ணும்போது நான் வந்து அவருக்கு வந்து என்னுடைய நகைகளை விற்று என்னுடைய தாலி சரடு, என் தாலி இறங்க காரணமாக இருந்த எவனோ என் தாலியை விற்றே அவனுக்கு செலவு செய் அப்படின்னு என் தாலியை கழட்டி கொடுத்தேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தகவலை வந்து காவல்துறை நமக்கு வழங்குச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நீங்கள் அமைதியாக இருக்கிறதா, என்ன டா அமைதியாக இருக்குது, விசாரணை என்னாச்சு எல்லாம் நீங்கள் கேட்டுருந்தீங்களா? விசாரணை நடந்து கொண்டு தான் இருக்குது. அந்த எதிரிகள் வந்து எல்லாருமே வந்து கோயம்பேடு மார்க்கெட்டில் நிற்கிற ஆள் கிடையாது. அது Tambaram market, Tambaram railway station, central railway station நிற்கிற ஆள் இல்லை. இதில் கண்டவங்க அத்தனை பேருமே வந்து இவர் இப்போ இப்போ அப்போ எங்கே இவர் எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க?
ஆந்திரால.
அதுக்கப்புறம் என்ன செய்யுதுன்னா கடப்பாவில் போய் தான் ஒருத்தனை செய்தி பண்ணிட்டு இருக்கு. இன்னொருத்தன் யாரா அப்படின்னா டெல்லியில் போய் பயிது டெல்லியில் பதுங்கி இருந்து யார் கொண்டு வராங்க? அப்பு என்கின்ற அப்பு என்கின்ற புதூர் அப்பு. அவர் என்ன சொல்கிறார், முப்பது நாற்பது வெடிகுண்டை நான் கொடுத்து அனுப்பிச்சேங்கிறான். அவன் மேலே இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வழக்கு இருக்குது. ஒவ்வொரு வழக்கும் எப்படா பண்ணணுன்னு அவன்கிட்ட விசாரிக்க வேண்டியிருக்குது. அவங்ககிட்ட எல்லாம் விசா அப்பு விசாரிச்சுட்டே இருக்கும்போது தான் அவன் சொல்கிறான், அவன் வழியாகவோ அல்லது இவங்க வழியாகவோ anjalai வழியாகவோ என்னங்க ஏற்கனவே வந்து ரெண்டு இடத்துல சீஸ் பண்ணி மூணாவது இடத்துல போய் இன்றைக்கி வந்து ராஜா என்கின்ற சீசிங் ராஜாவை கைது செஞ்சு கொண்டு வந்து அவரெல்லாம் ஒரு வழக்கா ரெண்டு வழக்கா நாற்பது வழக்கு நாற்பத்தைந்து வழக்கு, எத்தனை வெடிகுண்டுகளை எங்கெங்கெல்லாம் பதுக்கி வச்சார், எத்தனை துப்பாக்கி வாங்கினார், யார்கிட்ட வாங்கினார் அப்படின்லாம் வந்து மலைத்து போய் எப்படி தான் அந்த காவல்துறை இவ்வளோ விசாரணை பண்ணுறாங்களோன்னு மலைத்து போகிற அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய வேலை பளுவை சுமக்கிறாங்க. அதில் வந்து அவங்க ஆபத்து இல்லாமையும் வந்து அவங்க வந்து விசாரிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால அவங்களுக்கு ஆபத்து வரும்போது இந்த மாதிரியான என்கவுண்டர்லாம் நடக்குது. என்னங்க இதில் இன்னும் வந்து எதிரிகள் வந்து கைது செய் இது வந்து சிந்து பாத்து கதை மாதிரி அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் வந்து வழக்கு அப்படியே நீத்து போகும்னு சொல்கிறாங்க. ஆனால் காவல்துறைக்கு இதை வந்து அவங்களுடைய திறமையை நிரூபிப்பதற்கான மிகப்பெரிய சந்தர்ப்பமாகவும் சவாலாகவும் எடுத்துக்கொண்டு அவங்க வெற்றி நடை போட்டு வந்து இறுதிய கட்ட எதிரி. அப்போ நேற்று அருண் அவர்கள் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்கிறாரு, இந்த வழக்கில் நான் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறேன் அப்படின்னு தைரியமாக சொல்கிறாரு. மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, கூடிய சீக்கிரத்தில் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வேன், சம்போ செந்தில் கைது நீதிமன்றத்தில் முன் நிறுத்தப்படும் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. அவர் சொன்ன வாக்குறுதியிலிருந்து இது வரைக்கும் வந்து ஒரு தடவை கூட தவறவில்லை. எனவே எதிர் இப்போ அவர் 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 சொன்ன மூன்று நான்கு உறுதிமொழி, ஒன்று வந்து எதிரிகளுக்கு எந்த மொழி புரியுமோ அந்த மொழி அந்த மொழியில் பேசப்படும். இன்னொன்று கருப்பாடுகள் களையப்படும். என்னங்க காவல் முதல்வர் வந்து எந்த நோக்கத்திற்காக என்னை இங்கே பணியமர்த்தினாரோ அந்த அது நிறைவேற்றி தரப்படும். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை மேம்படுத்தி தமிழ்நாட்டை அமைதி பூங்காக மாற்ற மாற்றுவதற்காக அத்தனை முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு காவல்துறைக்கு நற்பெயரை பெற்றுத்தரப்படும். இந்த நான்கு நான்கு வசனங்களை சொல்லி அந்த நான்கையுமே வந்து கடைப்பிடித்து கடைசி வரை நிறைவேற்றிய பெருமை அருண் அவர்களையும் அவருடைய டீமையும் சாரும்.
இன்னும் எத்தனை பேர் உள்ள வருவாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? இந்த கேஸுக்குள்ள இன்னும் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு
இன்னும் வந்து இல்லை, உங்களுக்கு ஒருத்தர் கொடுக்குற கன்ஃபெஷன் இருக்குல்ல தம்பி. இது என்னென்னா, இப்போ வந்து இவன் வந்து அப்பு வந்திருக்கார் இல்லையா? அப்பு வந்து எத்தனை பேர்த்த சொன்னார்? அப்பு வந்து முப்பது நாடு ஒரு நாட்டு வெடிகுண்டு கொடுத்தாரு. அப்புக்கு வெடிகுண்டு செஞ்சு கொடுத்தது ரெண்டு பேரா மூணு பேரா நாலு பேரானா அந்த நாலு பேரையும் கைது செஞ்சு தான் ஆகணும். அப்போ எத்தனை பேர் சார் எத்தனை பேர் சார் நீங்கள் அவசரப்படுறீங்க? புரியுதா உங்களுக்கு? இல்லை சார், நானும் சொல்கிறேன், அப்பு இருபத்தேழு வழக்கில் இருபத்தெட்டு வழக்கில் தொடர்புடையவர்.
ஆக்சுவலா
அவர் வந்து சம்போ செந்தில் தங்கியிருந்த இடத்துல போய் தங்கிக்கிறாரு. அவர் வந்து சம்பவ இடத்துக்கு வந்து வெடிகுண்டை கொடுத்தவர், ஒத்துக்கிறாரு. ஆனால் வெடிகுண்டு வந்து சூ ஜி பூம்பான்னு அவர் கையில் வந்திருக்குமா? வெடிகுண்டுன்னா அது வந்து வெடி மருந்துகளை வாங்கி ஒரு இடத்துல ரகசியமாக தயார் பண்ணி ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி சம்பவத்திற்கு முன்போ பின்போ இல்லை சம்பவத்துக்கு முன்பு சில நாட்களுக்கு முன்பு கொண்டு வந்து அருகில் வைத்து சம்பவத்துக்கு பயன்படும் வரைக்கும் அவங்க சப்ளை பண்ணியிருக்காங்கன்னா, இதில் எத்தனை ஏஜென்சி வந்து எத்தனை ஏஜென்சி பங்கு பெற்றார்களோ அத்தனை பேரையும் கண்டுபிடிக்கிறது வந்து காவல்துறைக்கு வந்து A for apple B for அப்படி கண்டுபிடிக்க முடியாது தம்பி. அப்படி வாய்ப்பு இல்லை ராஜா. சீமான் சீமான் அண்ணன் சொல்கிற மாதிரி சொன்ன வாய்ப்பு இல்லை ராஜா. இது வந்து நீண்ட நெடிய விசாரணை, அறிவுபூர்வமான விசாரணை, தகவல் தகவல் தொழில்நுட்பத்தை எல்லாம் பயன்படுத்தி ஆன விசாரணை விசாரணை இந்த இந்த துப்பாக்கி வெடிகுண்டு எல்லாமே வந்து யாரெல்லாம் தயார் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் இந்த சம்பவத்தை கொடுத்தாங்களோ அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்டுபிடிக்க வேண்டியது. ஸோ இந்த நீண்ட நெடிய பயணத்தில் வந்து காவல்துறை ஒரே நேர்கோட்டில் செல்கிறதா இல்லையா அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வி. காவல்துறை ஒரு நேர்பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. இந்த வழக்கு விசாரணை வந்து இருபத்தி ஒம்பது என்றால் நான் சொன்னது முப்பத்தஞ்சு, பாஸ் மார்க் முப்பத்தஞ்சுங்கிறதுனால தான் நான் முப்பத்தஞ்சு சொன்னேன். முப்பத்தஞ்சில் முடிவதற்கு வாய்ப்பு உண்டு.
சார், ஒருவேளை சம்போ செந்தில கைது பண்ணிட்டாங்கன்னா இதே மாதிரியான என்கவுண்டர் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கா, இல்ல அவரையா விசாரிச்சு அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிற வாய்ப்பு இருக்கா?
சம்போ செந்தில் வந்து கோஆபரேட் பண்ணார்னா அவரை நீதிமன்றத்தின் முன்பு ஆஜர்படுத்தி சட்ட ரீதியாக தண்டனையை பெற்றுத் தருவார்கள். அப்படித்தான் காவல்துறை செய்வார்கள் என்று இன்றைய தினம் நான் நம்புகிறேன்.
ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கணும் நாளைக்கு என்ன ஆகும், நாளைக்கு என்ன ஆகுது, நாளைக்கு அது என்ன.
பொறுத்திருந்து பார்ப்போம். ஆமாம், அது என்ன சூழ்நிலையில் அவர் கைது செய்யப்படுகிறார், அவர் வந்து முரண்டு பிடிக்கிறாரா பிடிக்கவில்லையா, காந்திய வழியில் வந்து ஆஜராகிறாரா அப்படின்னு தெரியணுமா இல்லையா? இல்லை சம்போ செந்தில் வந்து கிட்ட நெருங்கும் போதே வந்து பத்து துப்பாக்கியில் சுடுறாரு அப்படின்னா காவல்துறை வந்து அமைதியாக வந்துட சொல்கிறீங்களா?
சம்போ செந்தில் வந்து எந்த முகத்தை காட்டுகிறாரோ காவல்துறை கண்ணாடியை காட்டும், அதே முகம்தான் அவருக்கு தெரியும்.
ஏன் சார் இன்னொரு காவல்துறையால சம்போ செந்தில மட்டும் நெருங்கவே முடியல?
சம்போ செந்தில் தங்கி இருக்கிற இடம் காவல்துறைக்கு இன்னும் தெரிய வரவில்லை. நெருங்க முடியாத அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நான்லாம் வந்து இந்தியா முழுவதும் யாரெல்லாம் நெருங்க முடியாதுன்னா அவங்கள தூக்கி பந்தாடி இருக்கிறேன். இல்லைங்க, நெருங்க முடியாது என்று யாரையெல்லாம் சொன்னார்களோ அவர்களை தூக்கி பந்தாடி இருக்கிறேன். என்னங்க புரியுதா உங்களுக்கு? என்ன இதில் வந்து நேரடியாக வந்து களத்தில் இறங்கி என்னங்க களமாடி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதில் நானும் ஒரு ஆள். புரியுதா உங்களுக்கு? அதில் வந்து திருத்தணி பஸ் ஸ்டாண்டில் அடிதடி, என்னங்க பொன்னேரி பஸ் ஸ்டாண்டில் அடிதடி, என்னங்க ஆரணி காவல் நிலையத்தில் அடிதடி, பெரிய பாளையத்தில் அடிதடி, என்னங்க திருக்கழுக்குன்றத்தில் அடி அடி தடி தடி, என்னங்க பிச்சு. ஸோ இருபத்தி ஆறு வருடத்தில் இருபத்தி ஏழு டிரான்ஸ்ஃபர். It's my history. அப்படின்னா நாங்கள் எப்பேற்பட்ட போலீஸ் ஆஃபீஸர் என்னங்க அப்படின்னு பார்த்துங்க. இதில் வந்து மிகப்பெரிய எட்நூற்றம்பது கருப்பாடுகளை வந்து எப்படி தான் வந்து இந்த காவல்துறை கண்டுபிடித்து என்ன அவங்க கருப்பாடுகளை கலந்து இனிமேல் வந்து காவல்துறைக்கு வெற்றியை. இப்போ தான் கோயம்புத்தூரில் ஒரு நபர் வந்து தப்பி ஓட முயற்சிக்கிற போது அவங்க வந்து முழங்காலுக்கு கீழே சுட்டு பிடித்திருக்கிறார்கள். அவருக்கு எத்தனை வழக்குடான்னு பார்த்தா இருபத்தி நாலு வழக்குகள். ஸோ காவல்துறை பிடிக்கிற அத்தனை பேருமே இருபத்தி ஏழு வழக்குகள் ஏ ப்ளஸ் குற்றவாளிகளாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து அவர்களுக்கு அவர்களை பற்றி நீங்கள் பேசுகிற பொழுது அவர்களெல்லாம் வந்து ரொம்ப நல்லவருங்க சார், காவல்துறை ஏன் சார் அப்படி பண்ணுது அப்படின்னு ஏரோ ரூல்ஸில் கேட்குறீங்க.
அப்படி கேட்கல சார். நீங்க நீங்க அந்த ஒரு நோக்கத்துல புரிஞ்சு நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அவரை விசாரிச்சிருந்தா அவருக்கு பின்னாடி யாரெல்லாம் இருந்திருக்காங்கன்னு தெரிய வந்திருக்குமே.
யாருக்கு பின்னாடி
சீசிங் ராஜாக்கு பின்னாடி யார் செய்ய சொன்னாங்க, அந்த முக்கிய புள்ளியை தான் நம்ம இன்ன வரைக்கும் தேடிட்டு இருக்கோம்
நீங்கள் கேட்குறது வந்து சம்போ செந்திலுக்கு பின்னாடி தான் அந்த பெரிய அசைன்மெண்ட் கொடுத்தவர் இருக்கார். புரியுதா? இதுக்கு உங்களுக்கு சரியான ஆன்சரை நான் சொல்ல முடியும். ஏன்னா இவர் ஆற்காடு சுரேஷுடைய நண்பர், அஞ்சலி அக்காவுக்கு நண்பர். ஆற்காடு சுரேஷ்காகவும் அஞ்சலிக்காகவும் இவர் வந்து இந்த சம்பவத்துக்கு வந்தார். என்னங்க, இவர் ஏற்கனவே வந்து சம்பவம் செந்திலுடைய நண்பர் என்பதனால் ஒன்று வந்து anjalai கொடுத்த பணத்தையும் வாங்கியிருக்க முடியும், இவர் வந்து சம்பவ செந்தில்கிட்ட இருந்தும் பெருந்தொகையை பெற்றிருக்க முடியும். அதனால தான் இவருடைய டீமை இறக்கியிருக்காருங்க. இவர் வந்து தன்னுடைய ஆசை மனைவி கூடவே வந்து ஒரு விழாவில் இருப்பதாக வந்து ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டு சம்பவ சம்பவ இடத்திற்கு தன்னுடைய ஆட்களை அனுப்பியிருக்கிறார். இவர் வந்து ஒரு கூலி அடிப்படை கூலிப்படை தலைவர். நம்ம பேசிகிட்டு இருக்கிறது ஒரு கூலிப்படை தலைவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், ஒரு ஏ ப்ளஸை பற்றி பேசிகிட்டு இருக்கோங்கிறத மனசில் வச்சுட்டு உங்கள் கேள்விகளை தொடங்குங்கள்.
சார். இல்ல சார், நான் அவரை வந்து காப்பாத்தணுன்ற முயற்சியில நான் எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல. மேபி அவரை உயிரோட புடிச்சிருந்தா அவர் கூட யார் யாரெல்லாம்
இல்லை, உயிரோடு பிடிச்சிருந்தா அவர் என்ன சொல்லியிருக்க போகிறாருன்னா, நாற்பது கொலை பண்ணியிருக்கேன், ஆந்திராவில் ஒரு பத்து கொலை பண்ணியிருக்கேன், என்னை பிடிக்கும் போதெல்லாம் வந்து நான் வந்து மிரட்டிடுவேன் மிரட்டுவேன், எந்த கேஸில் போட்டாலும் வந்து சாட்சிகள் எல்லாம் வந்தீங்கன்னா உங்கள் கொலையை அறுத்துருவேன்னு சொல்லி மிரட்டிட்டு நான் உத்தமர் காந்தின்னு வெளியில் வந்து வலம் வருவேன் அப்படின்னு சொல்ல போகிறார் அவர்.
அவர் கூட யார் யார்
அப்போ சொன்னால் நீங்கள் அவரை நண்பராக கொண்டு போய் உங்கள் வீட்டில் வச்சுக்கிறீங்களா?
இது நான் என் கருத்தை கேட்கல, நிறைய பேர் வந்து சொன்ன
இல்லை, இந்த இல்லை நிறைய பேரோட வழக்கு. இப்போ வந்து இது போன்ற குற்றவாளிகளுடைய மெயின்டெனன்ஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட் வந்து அவரை வந்து தனிமை சிறையில் அடைச்சி ஒவ்வொரு தடவும் எஸ்கார்டுக்கு பன்னெண்டு போலீஸ் போட்டு ஒவ்வொரு நாற்பது வழக்குக்கும் வந்து நீதிமன்றங்களில் கொண்டு போய் ஆஜர்படுத்தி ஆஜர்படுத்தி திருப்பி ஆஜர்படுத்துகிற போதெல்லாம் வந்து என்ன வேஸ்ட் ஆகுது அப்படின்னா சாட்சிகள் பூராமே கலந்து பிறல் சாட்சியாக மாறிடுறாங்க. கடைசியில் அவர் நிரபதியாக நாலு நாற்பது கொலையும் பண்ணிவிட்டு அவர் நிரபராதியாக வெளியே வர்றதுக்கு காவல்துறை பணி செய்ய வேண்டியிருக்குமா? அதை பற்றி நீங்கள் உங்கள் கருத்து என்ன? நான் வந்து தூக்கு தண்டனை தூக்கு தண்டனைக்கு எதிரானவர் தான், என்கவுண்டருக்கு எதிரானவர் தான்.
எல்லாரோட கேள்வி.
ஆனால் காவல்துறைக்கு என்கவுண்டர் என்கவுண்டர் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இந்த வழக்கில் அமைந்திருப்பதாக நான் கருதுகிறேன்.
ஓகே சார், நன்றி சார், thank you sir.